திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா, செப்டம்பர் மாத பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் பாத்துட்டீங்கன்னா வருட கிரகங்கள் எல்லாமே அப்படியே தான் இருக்காங்க. சனி மட்டும் வக்கரகதியில் இருக்கார். அதே போல மாத கிரகங்களாக இருக்கக்கூடிய சுக்கிரன், சூரியன், புதன், செவ்வாய் எல்லாருமே மாறுறாங்க. சுக்கிரன் 14ஆம் தேதி கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு வரப்போகிறார். புதன் 15ஆம் தேதி சிம்மத்திலிருந்து கன்னிக்கு வரப்போகிறார். சூரியன் 16ஆம் தேதி சிம்ம வீட்டிலிருந்து கன்னி வீட்டுக்கு வரப்போகிறார். செவ்வாய் கன்னியா வீட்டிலிருந்து துலா வீட்டுக்கு 13ஆம் தேதி மாறப்போகிறார். அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்ன செய்வார், இந்த கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கு என்ன நன்மைகளை கொடுக்க போகுது அல்லது என்ன தீமைகளை கொடுக்க போகுது, எதுல நம்ம கவனமா இருந்துக்கணும், எதுல நாம எல்லா விஷயம் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக இந்த பலன்களை நம்ம பார்க்கலாம். முழுக்க முழுக்க கேதுவோட எல்லா கிரகமும் தொடர்பு கொள்றாங்க. கேதுதான் இருக்கக்கூடிய கிரகத்திலேயே ரொம்ப வலிமையான கிரகம். அப்ப ஒவ்வொரு கிரக சேர்க்கைகளும் உங்க ஜாதகத்துல இருக்கான்னு பாத்துக்கோங்க. சூரியன் கேது சேர்க்கை உங்க ஜாதகத்துல இருக்கான்னு பாருங்க. அதே போல சுக்கிரன் கேது சேர்க்கை உங்க ஜாதகத்துல இருக்கான்னு பாருங்க. புதன் கேது சேர்க்கை உங்க ஜாதகத்துல இருக்கான்னு பாருங்க. அடுத்தது சூரியன் கேது சேர்க்கையும் உங்க ஜாதகத்துல இருக்கான்னு பாருங்க. இந்த கிரக சேர்க்கைகள் எல்லாமே இருந்தால் நான் இப்ப சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே, நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக நடப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. கிரகங்கள் நன்மைகள் தீமைகள் இரண்டுமே கலந்துதான் கொடுப்பாங்க. எந்த கிரகங்களாக இருந்தாலும் முழுமையான நன்மைகளையும் கொடுக்காது, முழுமையான தீமைகள் அப்படிங்கிறது கொடுக்காது. சோ இந்த கிரக சேர்க்கைகள் உங்க ஜாதகத்தில் இருக்கும் பட்சத்துல இந்த மாதம் நான் சொல்வது கண்டிப்பாக உங்க ஜாதக அடிப்படை ரீதியாக நடக்கும் அப்படிங்கிறதே மாற்று கருத்துக்கள் கிடையாது. இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி கிரகங்கள் வேலை செய்ய போகுது அப்படிங்கிறது இந்த மாத பலன்களை நம்ம பார்க்கலாம். மகர ராசிக்குண்டான செப்டம்பர் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ராசி அதிபதி மற்றும் இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் வக்ரத்துல இருக்கார். வக்ரம்னா கோபம், பிடிவாதம், இரட்டிப்பு தன்மை, எது எடுத்தாலும் ரெண்டு ரெண்டு வேலையை செய்யுது, இதெல்லாம் வக்ரம். அப்போ மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்தால் ஓரளவுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அல்லது வக்ரமாக இல்லை அப்படின்னா கொஞ்சம் பணம் சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கறதுல கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த காலகட்டங்கள்ல கோபம், பிடிவாத குணம் இன்னும் கொஞ்சம் அதிகமாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு நவம்பர் மாதம் வரைக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது இந்த மகர ராசிக்குண்டான இந்த சனி வக்ர பயிற்சியினுடைய பலன். அது முதலே நம்ம சேனல்ல கொடுத்துருக்குறோம், அதை நீங்க பார்த்து பயன்பெறுங்க. அடுத்தது பாருங்க செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் 4 மற்றும் 11ஆம் அதிபதியான செவ்வாய் இப்ப இருக்கக்கூடிய வீடுன்னு பாத்தீங்கன்னா ராசிக்கு 9ஆம் வீட்டுல 13ஆம் தேதி வரைக்கும் இருக்கார். 4 குடையவர் 9இல் இருக்கும் பொழுது ஏதாவது ஒரு வகையில வீடு, மனை, சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் கை கூடி வர்றது, ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறது, தாய் மூலமாக உதவிகள் கிடைப்பது, உறவினர்கள் நண்பர்கள் மூலமாக ஒரு மன திருப்திகள் ஏற்படுறதெல்லாம் உண்டு. அடுத்தது 13ஆம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா அவரும் பாருங்க துளாராசியாக இருக்கக்கூடிய 10ஆம் வீட்டுக்கு வரப்போகிறார். அப்போ செவ்வாய் 10க்கு வருகிறார். அந்த செவ்வாய் நேரா உங்க ராசியை பார்க்கிறார், நேருக்கு நேர் பார்ப்பார். தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கும்போது ஆரோக்கியம் சிறப்பா இருக்கக்கூடிய அமைப்பு, தொழில் வளர்ச்சி உண்டு. தொழில் ரீதியாக ஒரு அடுத்த நபர்களை சந்திக்கணும், ஒரு மூவ் அப் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 13ஆம் தேதிக்கு மேல நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா கேந்திராதிபதி கேந்திரத்தில், 4ஆம் இடம் கேந்திரம், 10ஆம் இடம் கேந்திரம். அப்போ கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருப்பது யோகமே. உங்க கர்மாவை கழிப்பதற்குண்டான ஒரு வாய்ப்புகள், தொழிலுக்குண்டான அடுத்த விஷயங்கள் செய்யறதுக்குண்டான ஒரு வாய்ப்புகள், புதிய நபர்கள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மகிழ்ச்சி அப்படிங்கறது எல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது சுக்கிரன். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா முழுக்க முழுக்க உங்களுக்கு ராசிக்கு 5 10 குடையவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் இப்ப இருக்கக்கூடிய வீடுனா ராசிக்கு 7ஆம் வீட்டில் 13ஆம் தேதி வரைக்கும் இருக்கார். 5 குடையவர் 7 இருக்கும் பொழுது குழந்தைகள்னால ஒரு சந்தோஷம், திருமண வரன்கள் அமைஞ்சு வர்றது, வீட்டுல மழலை செல்வங்கள் மூலமாக ஒரு சந்தோஷங்கள், குழந்தை பிறப்பதற்குண்டான வாய்ப்புகள், அல்லது நல்ல குழந்தைக்குண்டான ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்களா, நல்ல ட்ரீட்மெண்ட், நல்ல மருத்துவர் கிடைப்பது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப அவரே 10ஆம் அதிபதி ஆகிறார் இல்லையா? அப்ப அவருமே பாருங்க 10 குடையவராகி 7ல நிற்கிறார். 4ஆம் அதிபதியும் கேந்திரத்தில், 7 குடையரும் கேந்திரத்தில். அப்போ இது போல கிரக சூழ்நிலைகள் எல்லாமே என்ன பண்ணும்னா கேந்திராதிபதிங்கிறது பெருமாள் ஸ்தானம்னு சொல்றோம். அப்ப பெருமாள் ஸ்தானாதிபதிகள் எல்லாமே சேர்ந்து இருக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில நன்மைகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். தொழில் ரீதியாகவோ பொருளாதாரம் ரீதியாகவோ அல்லது பண வரவுகள் ரீதியாகவோ நிச்சயமாக உங்களுக்கு வளர்ச்சி உண்டு. அப்படி பார்க்கும்போது சுக்கிரன் 10ஆம் அதிபதியாக இருக்கிறதால கண்டிப்பாக தொழிலுக்கு உண்டான அடுத்த விஷயத்தை அவர் கொடுக்காம போக மாட்டார் 14 வரைக்கும். 14ஆம் தேதிக்கு மேல அவரே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் வீட்டுக்கு வரார். அப்ப என்ன பண்ணுவாருன்னு பாத்தீங்கன்னா தொழிலுக்கு உண்டான விஷயத்தை 14ஆம் தேதி வரைக்கும் செய்வார். அதுக்கப்புறம் லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு நிச்சயமாக உண்டு. அடுத்தது சுக்கிரன். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 5 மற்றும் 10ஆம் அதிபதியான சுக்கிரன் இருக்கக்கூடிய வீடு 7ஆம் வீட்டுல இருக்கார் 14ஆம் தேதி வரைக்கும். அதற்கு மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 8ஆம் வீட்டுக்கு வந்தார். அப்போ 10 குடையவர் போய் உங்களுக்கு 7இல் நிற்கிறார். கேந்திராதிபதி 10ஆம் இடமும் கேந்திரம் தான், 7ஆம் இடமும் கேந்திரம் தான், 4ஆம் இடமும் கேந்திரம் தான். அப்ப இந்த மாசம் கேந்திராதிபதிகள் எல்லாமே சேர்றாங்க. கேந்திர ஸ்தானத்தை பெருமாள் ஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போ பெருமாள் ஸ்தானமாக இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதம் உங்களுக்கு தொடர்புகளை கொள்கிறார்கள், தொடர்பு கொள்கிறார்கள். அப்ப நிச்சயமாக உங்களுக்கு பண வரவு, பொருளாதாரம், அடுத்த தொழிலுக்குண்டான அடுத்த கட்டத்தை நோக்கி போறது, குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சக்சஸ் ஆகிறது, நல்ல மருத்துவர் தேர்ந்தெடுக்கிறது, குழந்தைகள் வீட்டுல மழலை செல்வத்தினால சந்தோஷங்கள் ஏற்படுறது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். புதுசாக குழந்தைக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் எல்லாமே ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அது 14ஆம் தேதி வரைக்கும் உண்டு அப்படிங்கறதையும் எடுத்துக்கலாம். புதுசா தொழிலுக்காக யாராவது சந்திக்க போறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு 14ஆம் தேதிக்கு முன்னாடி சந்தித்துக் கொள்வது என்பது சிறப்பு. ஏன்னா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 8ஆம் வீட்டுக்கு வந்துருவார். அப்ப 8ஆம் வீட்டுக்கு வந்து கேதுவோட தொடர்பு கொள்ளும் போது கொஞ்சம் தொழில் ரீதியாக கொஞ்சம் கவனமா இருங்க. பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் அதுல இறக்க வேண்டாம். சுக்கிரன் கேது பெண் சாப அமைப்பை சொல்லும். அப்ப சுக்கிரனும் கேதுவும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்து இருந்தால் நிச்சயமாக ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும், பெண்களாக இருந்தால் ஆண்களிடமும் கவனமா இருங்க. அப்ப தொழில், அதாவது உங்களுக்கு வந்து தொழில்காரகனாக சுக்கிரன் இருக்கிறதால தொழில் செய்யக்கூடிய இடத்துலயும் கொஞ்சம் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அதனால அதுலயும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள் அப்படிங்கறத ஒரு சிறு ஒரு அமைப்பு.
இப்ப இயற்கையாகவே இது இல்ல, உங்க ஜாதகத்தில் சுக்கிரன் கேது சேர்க்கை இல்லாமல் இருந்தாலும் இந்த கிரக சேர்க்கைகள் மூலமாக ஏதாவது ஒரு வகையாக பெண்கள் மூலமாக ஆண்கள் மூலமாக ஒரு மனக்கசப்புகள் உண்டு. அதனால இதுலயும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்தது பாருங்க புதன். புதனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா 6 மற்றும் 9ஆம் அதிபதி. அவர் இருக்கக்கூடிய வீடு 8ஆம் வீட்டுலதான் இருக்கார். அப்ப 8ல இருக்கும்போது 6 கூட 8ல இருக்கும்போது என்ன பண்ணுவார்? கடனோ நோயோ அதன் மூலமாக ஒரு மன உளைச்சலோ ஏற்படுத்தி கொடுப்பார். கடன் கட்ட முடியல, நோய்க்கே போயிட்டு இருக்குது காசு, கடன்காரங்களால தொல்லைகள் ஏற்படுறது, அடைச்சிருவோமா அப்படிங்கிற ஒரு மனோ பயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா கேது இல்லையா, அதனால அந்த மன பயத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்ப அவர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 15ஆம் தேதிக்கு மேல விலகி 9ஆம் இடமாக இருக்கக்கூடிய கன்னியா வீட்டுக்கு ஆட்சி உச்ச பலம் பெற்று வருகிறார். அப்ப 9 குடையவர் 9ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது அதற்கப்புறம் 15ஆம் தேதிக்கு மேல நீங்க என்ன பிளான் பண்ணீங்கன்னாலும் சக்சஸ். அதாவது தொழில் ரீதியாக வந்து 14ஆம் தேதிக்கு முன்னாடி வச்சுக்கணும். மத்தபடி பாத்துட்டீங்கன்னா அப்பா அம்மா குடும்ப ரீதியாக, பொருளாதாரங்கள் ரீதியாக, அடுத்த கட்டத்துக்குண்டான பகுதிக்குண்டான விஷயங்கள், உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே நீங்க பாத்துட்டீங்கன்னா 15ஆம் தேதிக்கு மேல வைத்துக் கொள்வது நல்லது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சூரியன். சூரியனை பொறுத்த வரைக்கும் 8 கூட 8ல இருந்தா ஆயுள் பலம் தீர்க்கம்னு சொல்லுவோம், தெளிவான மனநிலை இருக்கும்னு சொல்லுவோம். ஆனா கேதுவோட இருக்கும்பொழுது கொஞ்சம் இதுல எல்லாமே ஒரு மன விரக்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். கொஞ்சம் நோய் நொடிகளுக்கு செலவு செய்ய வேண்டிய ஒரு அமைப்பு இருக்கும். உள்ள போய் மனதிற்குள்ள போய் ஏதோ ஒரு தேவையில்லாத ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு விஷயம் நடந்திருக்கு நடந்திருக்காது, ஆனா வந்து அது நடந்த மாதிரி நமக்கு நிறைய பிம்பத்தை உருவாக்கி அதுல ஒரு மனக்கவலையில கொடுக்கும். ஏன்னா 8ஆம் இடம் இல்லையா, மறைவுஸ்தானம் இல்லையா, ரகசியத்தை சொல்லக்கூடிய ஒரு இடம் 8 தானே. அப்ப நம்மளே ஒண்ணு யூகிச்சுக்கிட்டு நம்மளே ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டு அதை வந்து அதுல ஒரு பயத்தையும் பதட்டத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த சூரியனும் கேதுவும் சேர்க்கை. இது ஜாதகத்துல சூரியன் கேது சேர்க்கை இருந்தால் நிச்சயமாக தந்தை வழி பித்திருதோஷங்களும், தந்தை வழியில் வரக்கூடிய உங்களுக்கு பூர்வீக சொத்து பிரச்சனைகளும், பங்காளி உறவுகள் பிரச்சனைகளும் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப ஜாதகத்துல இருந்து இது சார்ந்த ஒரு பிரச்சனைகள் இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும். அதுலயும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். மகரத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்தது பாருங்க 16ஆம் தேதி மேல சூரியனும் உங்களுக்கு 9க்கு வந்துருவார். அப்ப 8 கூட 9க்கு வரும்போது உங்களுக்கு இதெல்லாமே சாதகமா இருக்கும். அப்ப அந்த பயம் பதட்டம் இதெல்லாம் விலகி ஒரு நிம்மதியை ஏற்படுத்தி கொடுப்பார். பொதுவா மகரத்துக்கு 8ல் கேது இருக்கிறதுனால தேவையில்லாத மன உளைச்சலும் தற்கொலை எண்ணங்களும் கூட ஒரு சிலருக்கு வருது அப்படிங்கறது அமைப்பு. ஆசனவாய் பகுதியில பிரச்சனைகள் ஏற்படுறது, வயிறு உபாதைகள் ஏற்படுறது, யூரினரி பிரச்சனைகள் ஏற்படுறது, இதெல்லாம் உண்டு. இது வந்து 1.5 வருஷத்துக்கு கேது இங்க இருக்கிற வரைக்கும் நடக்கும். இங்கிருந்து அவர் விலகிட்டாருன்னா நன்மைகளை கொடுத்துருவார். அதனால கொஞ்சம் அங்க இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்திக்கோங்க மற்ற விஷயங்கள்ல. மகரம் செப்டம்பர் மாதத்துல 14ஆம் தேதி வரைக்கும் தொழில் ரீதியான ஒரு முயற்சிகளை எடுக்கலாம். 15, 16ஆம் தேதிக்கு மேல அதற்கான நற்பலன்களை நீங்க நிச்சயமாக எதிர்பார்க்கலாம் அப்படிங்கறது அமைப்பு. ஜாதக ரீதியாகவும் தசாபுத்திகள் ரீதியாகவும் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். எல்லா கிரகங்களுமே விதிகளுக்கு உட்பட்டவையே அப்படிங்கிறதையும் இந்த பதிவுல நான் சொல்றேன். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம துடிகளே சரணம்.